அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Covakkai thokku Seivathu eppadi. அதுக்கு நம்ம தேவையான பொருட்களை எடுத்துக்கணும். கோவக்காய், கடுகு, சீரகம், தக்காளி, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, மிளகாய், மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன்.
Subscribe to my channel.
அடுத்து நம்ம கோவக்காயை கட் பண்ணிக்கணும். அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறவங்க ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீள நீளமாக கட் பண்ணுறவங்க நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்க தேவையை பொறுத்து இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம அதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு சீரகம் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம கறிவேப்பிலையை ஆட் பண்ணணும். அது கூட அதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணணும். வெங்காயம் கலர் மாற வர கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். அது கூடவே மிளகாயும் ஆட் பண்ணணும். மிளகாய் ஆட் பண்ணும்போதே நம்மளுக்கு கொஞ்சம் கலர் கிடைக்கும். அடுத்து கொஞ்சம் கிளறி விடணும், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் கலர் சேஞ்ச் ஆகணும். அதோடு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல கலர் கிடச்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன நெக்ஸ்ட் ஆட் பண்ண வேண்டியதை ஆட் பண்ணலாம்.
Subscribe to my channel.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தக்காளியை ஆட் பண்ணுறோம். தக்காளி நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அதில் உள்ள கசப்பு போகிறதுக்காண்டி. கோவக்காய் வந்து கசக்கும், அது எல்லாத்துக்குமே தெரியும். அதனாலேயே அதை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. அதனால் நம்ம கசக்காமல் இருக்கிறதுக்காண்டி தக்காளியை ஆட் பண்ணுறோம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காண்டி நல்லா இப்போ கிளறி விட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம கோவக்காயை ஆட் பண்ணணும். கோவக்காயை ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே தக்காளி, வெங்காயம், கோவக்காய் மூணு மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு எல்லாம் நல்லா போட்டு கிளறி விட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிருங்க. நெக்ஸ்ட் அதை எடுத்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும். அடுத்து நம்ம கோவக்காய் நல்லா கலர் கொடுக்கறதுக்காண்டி மிளகாய் பொடி ஆட் பண்ணுறோம் ஒரு ஸ்பூன்.
Subscribe to my channel.
அது கூடவே மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணுறோம், அதுவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அதையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டோம்னா பார்க்குறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா எல்லாமே கிளறி விட்டோன்னா நல்ல ஒரு கலரில் கிடைக்கிது நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கே தெரியும் பார்க்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா இன்னுமே நல்லாயிருக்கும். அது கூடவே நம்ம மல்லியும் ஆட் பண்ணுறோம், இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.